வணக்கம் நண்பர்களே, welcome to gallery three sixty. Kallazhagar திருக்கோவில், சோலைமலை முருகன் திருக்கோவில், Raakkayi அம்மன் திருக்கோவில், இப்படி பல ஆன்மீக தலங்களை தாங்கி நிற்கிற மதுரை அழகர் மலையை பற்றி தான் இன்றைக்கி இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலில் போடுற எல்லா பதிவுகளும் நோட்டிஃபிகேஷனில் வர்றதுக்கு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மதுரையிலிருந்து சரியாக பதினெட்டு கிலோமீட்டர் தொலைவில் இருக்கிற அழகர் மலையோட நுழைவாயில் இதுதான். இந்த நுழைவாயிலோட பெயர் அழகாபுரி கோட்டை வாயில். சுமார் ஆயிரம் அடி உயரம் உள்ள இந்த அழகர் மலையோட மொத்த நீளம் பதினைந்து கிலோமீட்டர். இந்த அழகர் மலைக்கு சோலைமலை, திருமாலிருஞ்சோலை, வனகிரி, விருஷபாத்ரி, இடபகிரி இப்படி பல பெயர்கள் இருக்குது. இந்த அழகர் மலைக்கு பல பெயர்கள் இருக்கிற மாதிரியே இங்கே கோயில் கொண்டுள்ள பெருமாளுக்கும் கள்ளழகர், சுந்தரர், பரமசுவாமி, மாவலங்காரர், சுந்தரத்தோழர் இப்படி பல பெயர்கள் இருக்குது. மலையத்துவச பாண்டியன், அம்பரீடன், மார்க்கண்டேயர் இந்த மூவருக்கும் எம்பெருமாள் காட்சியளித்ததாக ஐதீகங்கள் சொல்லப்படுற இடம் இந்த அழகர் மலை தான். வனம் சூழ்ந்த இந்த அழகர் மலை ஆதி காலத்தில் இரணியன் முட்டம்ங்கிற பேரில் அழைக்கப்பட்டது. இந்த அழகர் மலையில் அழகாபுரி கோட்டையும் இரணியன் கோட்டையும் நூறு ஏக்கர் நிலப்பரப்பில் பிரம்மாண்டமாக எழுந்து நின்றது. காலப்போக்கில் இந்த கோட்டைகளோட பல பகுதிகள் சிதைவடைந்தாலும் சிதைவின் மிச்சங்களாக இன்றளவும் சில இடங்களை நம்மளால் பார்க்க முடியும். வரலாற்று சான்றுகளாக இன்றளவும் இருக்கிற இரணியன் கோட்டை நுழைவாயில் இதுதான். இந்த அழகர் கோவிலோட வடக்கு வாசல் வழியாக மலை மேலே மூன்று கிலோமீட்டர் தூரம் போனோம்னா நூபுர கங்கை அப்படிங்கிற தீர்த்தம் ஒன்று இருக்குது. யானை துதிக்கை போன்ற கோமுகின் வழியே மாதவி மண்டபத்தில் இதோட தண்ணீர் வந்து விழுகுது. இந்த ஆற்றின் தோற்றுவாய் எங்கே இருக்குங்கிறது இதுவரைக்கும் யாராலையுமே கண்டுபிடிக்க முடியலை. இந்த நூபுர கங்கை தீர்த்தத்திலிருந்து தான் சுந்தரர் என்கிற உற்சவமூர்த்திக்கு திருமஞ்சன தீர்த்தம் எடுக்கப்படுது. ஆண்டாள் ஒரு பாடலில் சந்தொடு காரகில் சுமந்து தடங்கள் பொறுது வந்திலியும் சிலம்பாறு அப்படின்னு இந்த நூபுர கங்கையை வர்ணித்து பாடியுள்ளார். இந்த அழகர் மலை கள்ளழகர் திருக்கோவிலோட வடக்கு பிரகாரத்தில் ஆண்டாள் திருமண கோலத்தில் உற்சவ மூர்த்தமாக அமர்ந்திருக்கிறார்.
ஆண்டாள் மட்டும் இல்லைங்க, திருமங்கை மன்னர், பெரியாழ்வார், முதலாழ்வார் இப்படி பலரும் இந்த அழகர் மலையோட சிறப்பை பற்றி பாடியிருக்காங்க. நம்மாழ்வார் ஒரு பாடலில் அதிர்க குரல் சங்கத் தலகர்தம் கோவில் மதிதவள் குடுமி மாலிருஞ்சோலை அப்படின்னு இந்த அழகர் மலையோட சிறப்பை பற்றி பாடியிருக்கார். இந்த அழகர் மலை கள்ளழகர் திருக்கோவிலில் பெருமாள் பிரயோக சக்கரத்தோடு நின்ற கோலத்தில் ஸ்ரீதேவி பூதேவியருடன் கிழக்கு நோக்கி எழுந்தருளியிருக்கிறார். பிரளய காலத்திலும் நிலைத்திருக்க எண்ணிய தர்ம தேவதை திருமாலிடம் தவம் செய்து மலை வடிவம் தரித்து அவரை தன் மீது தாங்கி நிற்பதாக கூடல் புராணம் கூறுகிறது. அழகர் மலையில் இருக்கிற மதுரை கள்ளழகர் திருக்கோவில் இதுதாங்க. இந்த கோவிலுக்குள்ளே போகணுன்னா இன்னொரு கோட்டை வாசலை தாண்டி தான் போக முடியும். கள்ளழகர் திருக்கோவிலோட ராஜகோபுரத்துக்கு முன்னாடி காவல் தெய்வமாக வீற்றிருக்கிறார் ஸ்ரீ பதினெட்டாம் படி கருப்பணசுவாமி. இந்த பதினெட்டாம் படி கருப்பணசுவாமி கோவில் இரணியன் கோட்டைக்கு உள்ளேயும் பெரிய வாச்சான் கோட்டைக்கு வெளியேயும் அமைந்திருக்கு. நாம் இப்போ பெரிய வாச்சான் கோட்டை வாசல் தாண்டி நிற்கிறோம். கள்ளழகர் திருக்கோவிலோட ராஜகோபுரத்தோட உள்பக்கம் இதுதான். கள்ளழகர் திருக்கோவிலோட வெளிப்பிரகாரம் இது. கோட்டையோட அடையாளங்கள் இன்றளவும் இருக்குது. ஸ்ரீதேவி பூதேவியோட பெருமாள் வீற்றிருக்கும் கள்ளழகர் திருக்கோவில் இதுதாங்க. கள்ளழகர் கோவிலுக்கு எதிரில் இருக்கிற ஸ்ரீகிருஷ்ணர். அழகர் கோவிலோட உள்பிரகாரம்.
சிலப்பதிகாரத்தில் இளங்கோ அடிகள் மதுரை காண்டம் காடுகான் பாதைங்கிற பாடலில் இந்த அழகர் மலையை பற்றி என்ன சொல்கிறாங்கிற பார்ப்போம். திருமால் குன்றத்து செல்குவிராயிர் பெருமாள் கெடுக்கும் பிலமுண்டாங்கு விண்ணோரேத்தும் வியத்தகு மரபிற் புண்ணிய சரவண பவகாரணியோர் இட்டசித்தியனும் பெயர் போகி விட்டு நீங்கா விளங்கிய பொய்கை முட்டாச்சிறப்பின் மூன்றுளவாங்கு. இந்த பாடலோட பொருள் என்னென்னா, அழகர் மலையை வந்து அடைந்தால் அங்கே மயக்கம் தரும் குகை வழி ஒன்று உள்ளது. அதற்குள்ளே சென்றால் சரவணம், பவகாரணி, இட்டசக்தி எனும் மூன்று சிறந்த பொய்கைகள் உள்ளன. வானுலகத்தவர் போற்றும் அந்த மூன்று திருக்குளங்களில் நீராடினால் மூன்று விதமான புண்ணிய பலன்கள் கிடைக்கும். இதுதான் அந்த பாடலோட பொருள். இந்த மூன்று பொய்கைகளில் சரவண பொய்கையில் நீராடினால் தேவர்களின் அரசனான இந்திரனால் எழுதப்பட்ட ஐந்திரம் எனும் வியாகரண நூலின் உண்மை பொருளை உணரலாம். பவகாரணி பொய்கையில் நீராடினால் முற்பிறவியை பற்றியும் இப்பிறவி எடுத்ததன் காரணம் என்னவென்றும் அறியலாம். இட்ட சக்தி எனும் பொய்கையில் நீராடினால் நீங்கள் விரும்பிய அனைத்தையும் அடைய பெறுவீர்கள். இம்மை பயன், சொர்க்க பதவி, பரமபதம் ஆகிய மூன்று பெயர்களை வழங்கும் அந்த மூன்று பொய்கைகளை தேடி இன்றும் பலர் அங்கு வருகின்றனர். ஆனால் அவை இருக்கும் இடங்களை கண்டுபிடிக்க முடியவில்லை. கள்ளழகர் திருக்கோவிலுக்கு இடது பக்கம் இருக்கும் ஸ்ரீ ராமானுஜர் சன்னதி இதுதாங்க. கள்ளழகர் திருக்கோவில் வெளிப்பிரகாரத்தில் வலது பக்கம் ஸ்ரீராமர் சன்னதியும் இடது பக்கம் ஸ்ரீகிருஷ்ணர் சன்னதியும் அமைந்துள்ளது. இந்த அழகர் மலையை பற்றி பூதத்தாழ்வார் என்ன சொல்கிறாருன்னா, வடக்கே வேங்கடமும் தெற்கே திருமாலிருஞ்சோலையனும் இந்த அழகர் மலையும் நாம் உகந்து வாழ்வதற்கு எம்பெருமான் அருளி செய்த புனித மலைகள் அப்படின்னு பூதத்தாழ்வார் சொல்கிறாரு. திருமாலிருஞ்சோலை என்று திருமங்கை மன்னன் புகழ்ந்து பாடிய அழகர் மலை திருவேங்கடத்துக்கு இணையான வைணவ மலையாக உயர்ந்து நிற்கிறது. தோற்றுவாய் எங்கே இருக்குன்னே தெரியாத நூபுர கங்கா தீர்த்தம் பக்தர்களுக்காக மலை மேலிருந்து பைப் மூலமாக கீழே கொண்டு வரப்படுது.
நூபுர கங்கா தீர்த்தம் இருக்கிற இடத்துக்கு நடந்து போகிற வழி இதுதான். இந்த வழியாக போனோம்னா மேலே ராக்காயி அம்மன் திருக்கோவிலும் அமைந்திருக்கு. நூபுர கங்கா தீர்த்தத்துக்கும் ராக்காயி அம்மன் திருக்கோவிலுக்கும் பக்தர்கள் நடந்து போகிறதுக்கான வழிபாதை தான் இது. இது அல்லாமல் வாகனங்களில் போகிறவங்களுக்கான பாதை வேறு பாதை இருக்குது. இந்த நடைபாதை வழியாக போனோம்னா இரண்டு கிலோமீட்டர் தூரத்தில் ராக்காயம்மன் கோயிலை போய் சேரலாம். பெரும்பாலான பக்தர்கள் இந்த நடைபாதை வழியாக தான் போய் தரிசனம் பண்ணுறாங்க. புலத்தியரின் சீடரான நாகப்பட்டினத்தை சேர்ந்த ராமதேவர் சித்தரோட ஜீவ சமாதி இருக்கிறது இந்த அழகர் மலையில தான்.
கொஞ்சம் இன்னும் ரொம்ப தூரம் போகணும் வா.
நடந்து போக முடியாதவங்க சொந்த வாகனங்கள்லேயே கூட மலை உச்சியில் இருக்கிற ராக்காயம்மன் கோயிலுக்கு போகலாம். ராக்காயி அம்மன் கோயிலுக்கு போகிறதுக்கு ஐநூறு மீட்டருக்கு முன்னாடியே தான் முருகப்பெருமானோட அறுபடை வீடுகளில் ஒன்றான pazhamudhirsolai Murugan கோவில் அமைந்திருக்கு. சோலைமலை முருகன் கோவில்னு அழைக்கப்படுற இந்த ஆறாம் படை வீடான முருகன் கோவில் வரைக்கும் அழகர் மலை அடிவாரத்திலிருந்து பேருந்து வசதி இருக்குது. இப்போ வரிசையாக நிற்கிற வாகனங்கள் எல்லாமே மேலே பழமுதிர்ச்சோலைக்கும் ராக்காயம்மன் கோவிலுக்கும் போயிட்டு திரும்ப வந்த வாகனங்கள் தான். நாம் இவ்வளோ நேரம் பார்த்தது அழகர் மலையோட அடிவாரத்தில் இருக்கிற கள்ளழகர் திருக்கோவில் பற்றி தான். மலை மேலே இருக்கிற சோலைமலை முருகன் கோவில், அதாவது ஆறாம் படை வீடான pazhamudhirsolai Murugan கோயில் பற்றியும் ராக்காயம்மன் கோயில் பற்றியும் இன்னொரு பதிவில் முழுமையாக பார்க்கலாம். என்ன நண்பர்களே, இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், அப்படியே உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்ம போடுற பதிவுகளில் உள்ள குறை நிறைகளை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இது மாதிரி பதிவுகளை தொடர்ந்து பெற நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you. Gallery three சிக்ஸ்டிக்காக குமரியிலிருந்து சுப்புராஜ்.